நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்தியன் ஆர்மிலேருந்து சில பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. அது எந்தெந்த பதவிகள், எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து விண்ணப்பிக்கலாம், லாஸ்ட் டேட் எப்போ அப்படிங்கிறத முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. புதுச்சேரியில் வந்து பிப்ரவரி 3ஆம் தேதி இராணுவத்திற்கு வந்து ஆட்கள் தேர்வு அப்படின்னு சொல்லி நம்ம சென்னை டிசம்பர் 20ஆம் தேதி அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்லேருந்து நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் சேர்ந்தவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். சென்னையில் உள்ள இராணுவத்திற்கு ஆட்களை தேர்வு செய்யும் தலைமை அலுவலகம் சார்பில் புதுச்சேரியில் உள்ள இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் வருகிற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை இராணுவத்திற்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் தமிழ்நாட்டில் உள்ள எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் ஆகிய 7 மாவட்டங்களை சேர்ந்தவர்களுடன் புதுச்சேரியை சேர்ந்தவர்களும் வந்து கலந்து கொள்ளலாம். இதில் வந்து என்னென்ன டெக்னிக்கல் பிரிவில் வந்து இராணுவ வீரர்களும் செவிலியர்களும், செவிலியருக்கு வந்து உதவியாளர்கள், பொதுப்பணி இராணுவ வீரர்கள், எழுத்தர், அப்புறம் ஸ்டோர் கீப்பர் உள்ளிட்ட பணிகளுக்கு வந்து ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்பட உள்ளனர். தேர்வில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் வந்து புதன்கிழமை முதல் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே வந்து www.joindianarmy.nic.in என்ற இணையதள முகவரியில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கணும். அதன் அடிப்படையில் ஜனவரி 22ஆம் தேதி விண்ணப்பதாரர்களினுடைய நுழைவுச்சீட்டு வந்து ஆன்லைனில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். மேற்கொண்ட தகவலை வந்து நாங்கள் பாதுகாப்பு துறையிலிருந்து மேற்கொண்ட தகவலை வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஆர்மியில் வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது பல இளைஞர்களினுடைய கனவாக இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே தெரியிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். இது போன்ற ஒரு முக்கியமான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, thank you.